Welcome to Ramesh real estate. உங்கள் ரமேஷ் பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேருங்க. இப்போ புதுசாக ஒரு ஏக்கர் செம்மண் பூமி லேண்ட் சேலுக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி தான் பார்க்குறோங்க. மெயின் ரோட்லேயே பூமிங்க. இந்த பூமி தானேங்க வாஸ்து பிரவாண்டி ஒரே ஸ்கொயராக வந்துருங்க. மொத்த ஏரியா ஒரே ஏக்கராங்க. இந்த மெயின் ரோடு எங்கே, எந்த மெயின் ரோடுன்னு பார்த்தீங்கன்னா தாராபுரம் மெயின் ரோடுங்க. ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கராக்கு நூற்றி ஐம்பது அடி வருங்க. பூமி வாஸ்து பிரவாண்டி ஒரே ஸ்கொயராக வந்துருங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அஞ்சு ஏக்கர் இருந்து ஃபுல்லாகவே சேல்ஸ் ஆயிடுச்சுங்க. இதில் ஒரு ஏக்கரா மட்டும்தான் இருக்குதுங்க. ஃபஸ்ட்டு அப்படியே பூமிங்க. ஃபஸ்ட் ரூட்லேயே இருக்குங்க பூமி. நூற்றம்பது அடி ரோடு பேசுங்க. ஃபுல்லாகவே பக்கத்துலலாம் ஃபுல்லாகவே கோயம்புத்தூர்காரதான் பூமி வாங்கிக்கிறாங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஏக்கர் எழுபத்தஞ்சு லட்ச ரூபா சொல்லிட்டு இருக்கிறாங்க. பிஏபி வாக்கிய தண்ணி வாங்கிங்க இந்த பூமிக்கு. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பரான பூமிங்க. வாஸ்து பரவாண்டி ஒரே ஸ்கொயராக வந்துருங்க. ஒரு ஏக்கர் வேணாலும் ஃபுல்லாக எடுத்துக்கலாம். இதில் ஐம்பது சென்ட் வேணாலும் பிரித்து வாங்கிக்கலாமுங்க. இந்த பூமி பிஏபி வாக்கிய தண்ணி உண்டுங்க. வில்லேஜ் ஒட்டு மாதிரி பூமி வந்துருங்க. இந்த பூமி மேற்கு பார்த்த மாதிரி வந்துருங்க. ஃபுல்லாகவே செம்மண்ணு தானுங்க. இந்த பூமி பார்க்கணுன்னு என் நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. Nine seven five one two seven double seven eight three.